அடுத்து பயிற்சி 3.3ல் தேர்ட் சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன். இது வந்து எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூபுங்கிற ஒரு பல்லுறுப்புக்கோவை இருக்குது. இன்னொரு பல்லுறுப்புக்கோவை x power four plus x square y square plus y power four, இப்படி ரெண்டு பல்லுறுப்புக்கோவை இருக்குது. இதுக்கு இவற்றின் மீசிமா வந்து கொடுத்துருக்காங்க. X cube plus y cube into x square plus x y plus y square. ஏன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா மீபேவா ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு சொல்யூஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to x cube plus y cube. இப்போ எக்ஸ் கியூபு ஒய் கியூபுங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. இது வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃபார்முலானா a cube plus b cube, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். A plus b into a square minus ab plus b square, இந்த ஃபார்முலா. இப்போ இதுக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். எக்ஸ் கியூப் ஒய் கியூபுங்கிறதுக்கு பதிலாக x plus y into x square minus x y plus y square, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கணும். அப்போ இங்கே ஃபஸ்ட் என்ன வரும்? X plus y into x square minus x y plus y square. இது வந்து ஏவோட வேல்யூ எக்ஸு, பியோட வேல்யூ ஒய்யு, அதனால் எடுத்துருக்குறோம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸு வந்து இதிலேருந்து சால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்தது செகண்ட் பல்லுறுப்புக்கோவை ஜி ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கிறோம். X power four plus x square y square plus y power four அப்படின்னு இருக்குது. இதை எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து எந்த ஃபார்முலாவில் யூஸ் பண்ண முடியுதுன்னு முதல்ல செக் பண்ணணும். அதனால் இது முதல்ல ஷிஃப்ட் பண்ணி எழுதிக்கலாம். X square into square power square, இது x square y square plus y square whole square அப்படிங்கிறத எழுதிக்கலாம். இப்போ இது வந்து a square plus two ab plus b square அப்படிங்கிற ஃபார்முலாவில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து டூ இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா x square whole square plus x square y square plus y square whole square, இப்போது plus x square y square minus x square y square add பண்ணிக்கிறோம், சப்ராக்ஷனும் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஃபார்முலாவில் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் ஜீரோ ஆகிடும், ப்ரீவியஸ் டேர்மும் வந்துடும். இப்போது இது வந்து இதிலிருந்து நம்ம இதை டூ எக்ஸ் ஸ்கொயரு ஒய் ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். இதுக்கு பதிலாக ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம இப்படி வந்து சேஞ்ச் பண்ணுறோம். A plus b the whole square formula என்னென்னா a square plus b square plus two ab. இதான் formula a square plus b ஸ்கொயருக்கு. இப்போ அந்த ஃபார்முலா வரத்துக்காக நம்ம இப்படி சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு இது ஆட் பண்ணோன்னா two x square y square plus y square whole square, remaining இந்த டேர்ம் எழுதிக்கிறோம், எக்ஸ் ஸ்கொயரு ஒய் ஸ்கொயரு. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம எதை எழுதலாம்னா a plus b the whole square ஃபார்முலாட்டில் எழுதலாம். ஏன்னா a square plus two ab plus b square அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதுக்காக அதை அப்படி எழுதிக்கிறோம். அப்போ ஏக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குன்னா எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் பிக்கு பதிலாக ஒய் ஸ்கொயரு ஹோல் ஸ்கொயரு இந்த ஃபார்மேட்டில் இங்கே எழுதுகிறோம். இங்கே ஏவோட வேல்யூ என்னன்னா எக்ஸ் ஸ்கொயரு, பியோட வேல்யூ என்னென்னா ஒய் ஸ்கொயரு. அதுக்காக அப்படி எழுதியிருக்கிறோம். ரிமைனிங் இந்த டேர்மு வரும், minus x square y square இந்த டேர்ம் வரும். இப்போ இது வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்குதுன்னு பார்க்கணும். இதை திருப்பி சால்வ் பண்ணுறதுக்கு x square plus y square the whole square minus x y the whole square. இப்போ இது வந்து ஏ ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்லேயும் இது வந்து பி ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்லேயும் இருக்குது. அப்போ அதுக்கான ஃபார்முலா என்னென்னா a square minus b square equal to a plus b into a minus b அந்த ஃபார்முலாவில் இருக்குது. அதுக்கு பதிலாக இதை எழுதிக்கிறோம். ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு ஃபார்மேட்டுக்கு பதிலாக a plus b into a minus b. இப்போ இங்கே ஏங்கிற இடத்துல என்ன இருக்குன்னா x square plus y square, பிங்கிற இடத்துல என்ன இருக்குன்னா x y plus x y into x square plus y square minus x y. இங்கே ஏவோட வேல்யூ என்னன்னா x square plus y square, பியோட வேல்யூ என்னன்னா எக்ஸ் ஒய் இந்த ஃபார்முலேட்டில் இருக்குது. அதனால் இப்படி சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். இதுதான் ஜி ஆஃப் எக்ஸு. இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணியாச்சு, f of x, g of x. இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் இருந்து நம்ம மீ பேவா கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஃபார்முலா என்னன்னா மீசி மா இன்ட்டு மீ பேவா equal f of x into g of x. இதுதான் ஃபார்மேட்டு. இப்போ இதில் நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம்? மீ பேவா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அதனால் மீ பேவா வந்து ஈக்குவல் டு வச்சுட்டு மீசிமாவை ஈக்குவல் டு வந்து கொண்டு போகணும். அப்போ மீ பேவா equal to f of x into g of x divide மீசிமா. ஏன்னா மீசிமா மல்டிப்புள் இருக்குது, ஈக்குவல் டு வந்து வந்தால் டிவைடில் வரும். இப்போது மீ பேவா அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுறதுக்காக எழுதிக்கிறோம். மீ பேவா எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னன்னா x plus y into x square minus x y plus y square. இதான் எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ. அடுத்தது என்னன்னா g of x. G of x நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம்? X square plus y square plus x y, x square plus y square minus x y find out பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு பதிலாக இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கிறோம். X square plus x y plus y square x square minus x y plus y square அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு சம்மில் என்ன மீசிமா கொடுத்துருக்காங்க?
X cube plus y cube into x square plus x y plus y ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஒய் கியூபுங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி எழுதிக்கணும். X cube y cube, a cube plus b cube ஃபார்முலானா a plus b into a square minus ab plus b square. A cube plus b கியூப்பான ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி இதை எழுதியிருக்கோம். அடுத்தது இன்னும் என்னென்ன கொடுத்துருக்காங்க? X square plus x y plus y square இதோட மீசிமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்கு பதிலாக எழுதியிருக்கோம்னா, எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஒய் கியூபுக்கு பதிலாக ஃபார்முலாவில் யூஸ் பண்ணி இதை எழுதியிருக்கோம். இப்போ இதுலேருந்து என்ன கேன்சல் ஆகும்? எக்ஸ் ப்ளஸ் ஒய்யும் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யும் எக்ஸ் ப்ளஸ் ஒய் கேன்சல் ஆகிடும். X square minus x y plus y ஸ்கொயரும் x square minus x y plus y ஸ்கொயரும் cancel ஆகிடும். அடுத்தது இதில் எது கேன்சல் ஆகிடும்? X square plus x y plus y ஸ்கொயரும் x square plus x y plus y square ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன வரும்? இப்போ எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் ரிமைனிங் இது மட்டும் தான் வரும். X square minus x y plus y square. இதுதான் செகண்ட் சப்ஸ்டியூஷன். தேர்ட் சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன் மீபேவாக ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. மீபேவோட ஆன்சர் இதுதான்.